ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் நீயே, ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே, நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் நீயே, பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடு என்மேல் வைத்தாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே, ஐயாறு அகலாத சம்பரு சோதி நீயே. சேர நாட்டுல, அதாவது மலை நாட்டுல மூணு சிவாலயத்தை ஒரு பொழுதுல தரிசனம் பண்ணணும். அதாவது ஒரு நாளைக்குள்ள தரிசனம் பண்ணணும். அது ரொம்ப வசத்தி, ரொம்ப விசேஷம். தேவர்களால பண்ண முடியும், மனுஷாலால சுவாமியினுடைய அனுகிரகம் இருந்தால் நடக்கிறது, சாத்தியப்படுறது. அதுல மூணு சிவாலயம் இங்க இப்ப நாம உட்கார்ந்து இருக்கக்கூடிய வைக்கம், இதற்கு அடுத்து போகக்கூடிய கடுந்துருத்தி, அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஏத்தமானூருங்கிற மூணு சிவாலயம். இந்த மூணு சிவாலயமுமே மகாதேவ கஷேத்திரம். இந்த சிவாலயம் ரொம்ப விசேஷமானது. வெகு வருஷத்துக்கு முன்னாடி கரண் அப்படிங்கிற ஒரு அசுரன் ஒத்த காலில் நின்னுண்டு எத்தனையோ வருஷ காலம் தபஸ் பண்றான். சுவாமி பிரத்யட்சமாறார், உனக்கு என்ன வேணுங்கிற. சுவாமியை பார்த்த உடனே பேசாம நிக்கிறான். நீயே குடு, உன்னையே குடுன்னு கேட்கிறான். சுவாமி எதை கேட்டாலும் கொடுத்துருவார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படின்னு வாக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு நான் பூஜை பண்றதுக்கு ஆத்மலிங்கத்தை கொடுன்னு உடனே சுவாமி உடனே கொடுக்குறார். மூணு சிவலிங்கம் கொடுக்குறார். ஒன்ன வலது கையில வாங்கிண்டான், இன்னொன்னு இடது கையில வாங்கிண்டான், இன்னொரு சிவலிங்கம் இன்னும் என்னடா பண்றதுன்னு பார்த்தா தன்னுடைய வாயினால எடுத்துட்டான். ஆகாச மார்க்கமா பறக்க ஆரம்பிக்கிறான். இவன் ஆத்மலிங்கம், அது ஆத்மலிங்கத்தை எடுத்துட்டு போய் இவன் எங்க பிரதிஷ்டை பண்றானோ அந்த இடம் கைலாசத்துக்கு சமமா போயிடும். இவன் பாட்டுக்கு எங்கேயாவது எடுத்துட்டு போய் எதையாவது பண்ணிவிட்டா என்ன பண்றதுன்னு தேவர்கள்லாம் பயப்பட ஆரம்பிச்சுட்டான். எல்லாரும் போய் சுவாமியை பூஜை பண்றான், பரமேஸ்வரனை போய் பூஜை பண்றான். கவலைப்படாத, அதுக்கும் அனுகிரகம் உண்டுங்கிற. ஏன்னா அந்த சந்தர்ப்பத்துல வியாக்ரபாத மகரிஷி சுவாமியை பார்க்கணும்னு அவரே வெகு வருடமா உட்கார்ந்துட்டு இருக்க. அப்படி ஒரு உட்கார்ந்துட்டு இருந்த இடம் தான் இந்த இடம். கால வேளையில கிளம்பின அந்த கரண்கிற அந்த அசுரன் இப்படி ஆகாச மார்க்கமா வரான். சாயந்தரம் அனுஷ்டானம் பண்ணணும். அனுஷ்டானத்தை விட்டுட்டோம்னா எதுவுமே இல்லையே. அனுஷ்டானம் பண்ணணும். இறங்குறான். இவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். இவர்கிட்ட சொன்னா, இந்த லிங்கத்தை வச்சுக்கோங்க, ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானம் பண்ணிட்டு வந்து விடுறேன்னா அப்படி வச்சுட்டு போன்ட்டார் இவர். இந்த மகரிஷி சொன்னார் என்ன, வலது கையில உள்ள லிங்கத்தை ஒரு பக்கம், இடது கையில உள்ள லிங்கத்தை ஒரு பக்கம், தன் வாயிலே துருத்தி கொண்டு வந்த அந்த லிங்கத்தை ஒரு பக்கத்தை வச்சான். வச்சுட்டு இறங்கினா அனுஷ்டானம் எல்லாம் பண்ணினா. திருப்பி எழுந்து வந்து லிங்கத்தை பேக்க பாக்குறான், முடியல. அப்ப உட்கார்ந்துட்டு இருந்த மகரிஷி சொன்னார், வியாக்கிரபாதர் சொன்னார், ஹே கரா, இது இனிமேல் வராது, இங்க பிரதிஷ்டை ஆயிடுது. எப்படி பிரதிஷ்டையாக? நீங்க தானே வைக்க சொன்னேன்னா, வச்சாலே பிரதிஷ்டப்பா, இது ஆத்மலிங்கம், எங்க பூமியில வைக்கிறோமோ அங்க பிரதிஷ்டை ஆயிடும். என்னை ஏமாத்திட்டேன்னா இங்க இது பிரதிஷ்டை ஆகணும்னு இருக்கு. இந்த க்ஷேத்திரத்துக்கு வியாக்கிரபாதபுரம்னு பேர். வியாக்கிரபாதர் இங்க தபஸ் பண்ண காரணத்தினால அவன் முதல் முதல்ல தன்னுடைய கையிலே இருந்து சிவபெருமானை வைத்த காரணத்தால் வைக்கம்னு பேரு. தன்னுடைய வாக்கிலே வாயினால துருத்திண்டு வந்ததுனால கடும் துருத்தி. இதற்கு அடுத்த மகாதேவர். இவ ரெண்டு பேருக்கு மேல இருப்பாராம். மேத்தமானூர்ல ஒச உசரக்க இருப்பாராம் சுவாமி. பார்த்தெல்லாம் தெரியும். அப்படி அவர் இந்த மூணு சிவலிங்கத்தையும் அவன் கதறினா, என்ன சுவாமி நான் கவலைப்படாத, உனக்கு அனுகிரகம் உண்டு. அதனால இது மூணுத்தையும் தரிசனம் பண்ணா என்ன பலன்னா கைலாசத்துக்கு போன பலன் உண்டு, கைலாச தரிசனம் உண்டு. அதனால இந்த க்ஷேத்திரத்துக்கே தட்சிண கைலாசம்னு பேர். தட்சிண காசி, தட்சிண கைலாசம் அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பேர். அதனால ஒரு நாள்ல அந்த காலத்துல பக்தர்கள்லாம் நடந்து போய் தரிசனம் பண்ணியிருக்கா. இங்க பகவானை பார்த்துட்டு நடந்து அடுத்தபடியா போய் அடுத்து நடந்தபடி அப்படியே நடந்து வா அனுஷ்டானம் பண்ணிட்டு அப்படியே சுவாமியை பார்த்துட்டு போயிருக்கா. அப்பேற்பட்ட சிவக்ஷேத்திரம். இந்த ஊர்ல வைக்கம்னு ஒண்ணு எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது, வைக்கத்தஷ்டமி. வைக்கத்தஷ்டமி ஆச்சே, அதாவது கார்த்திகை மாசம் விருச்சிக மாசத்துல வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி தான் வைக்கத்தஷ்டமின்னு பேர். வைக்கத்தஷ்டமிங்கிறது அவ்வளவு உசத்தி, அவ்வளவு விசேஷம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம், சூரபத்மன சுப்பிரமணிய சுவாமி சம்மாரம் பண்றதுக்காக கிளம்புறத உமாதேவியும் சிவபெருமானும் ஒரு க்ஷணகாலம் யோசிச்சாலாம். இவன் குழந்தையா இருக்கானே, அவனோ வீரியம் பொருந்தியவனா இருக்கானே, என்ன பண்ணலாம் அப்படின்னு இவ ரெண்டு பேரும் விரதம் இருந்தாலாம். யாரே? பார்வதி பரமேஸ்வரா விரதம் இருக்கா. இவ்வாறு சுப்பிரமணியர் போய் சம்மாரம் பண்ணி ஜெயிச்சுட்டு வந்த பிற்பாடு லட்சம் பேருக்கும் அன்னதானம் பண்றேன்னு அதனால அந்த ஏற்பட்டதுதான் சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் நம்ம எல்லாம் இருக்குமே, சில பேர் பார்த்தா பச்சை ஜலம் சாப்பிட மாட்டா, பேசாம இருப்பா. எப்ப பார்த்தாலும் சுவாமியை நினைச்சுட்டே இருப்பா, திருப்புகழை பாடிண்டே இருப்பா. திருப்புகழ்ல இல்லாதது கிடையாது, அருமருந்து. சொல்றதே என்னெல்லாம் கொடுக்குறாருன்னா, இரவாமல் பிறவாமல் எனையால் சர்க்குருவாகி பிறவாகி தீரமான பெருவாழ்வை தருவாயே, குரல் மாதை புணர்வோனே குகனே சொற்குமரேசா அறம் நாளை புகழ்வோனே அவிநாசி பெருமானே அப்படிங்கிற. அதாவது பிறப்பும் இறப்பும் இல்லாத பெருவாழ்வை தரக்கூடிய முருகப்பெருமான் ஜெயிக்கணும் அப்படின்னு பார்வதி பரமேஸ்வரா சஷ்டியில விரதம் இருந்து அந்த விரத பூர்த்திய சம்பூர்ணம் பண்ணி எல்லாருக்கும் சமாராதனை பண்ணின தினம்தான் வைக்கத்தஷ்டமி. வைக்கத்தஷ்டமி எனக்கு கரெக்ட் சரியா தெரியும். ஐப்பசி மாசத்துல வளர்பிறையில சஷ்டி வரும், சஷ்டி முடியும், சுப்பிரமணிய சுவாமி சம்ஹாரம் ஆவார், சம்ஹாரம் பண்ணுவார். எல்லாம் முடிந்த பிற்பாடு அந்த இடத்துல பரமானந்தம் சுவாமிக்கு ஏற்படும். அதை கொண்டாடுறதுக்காக, அதை அனுஷ்டானம் பண்றதுக்காக, அதை அனுகிரகம் பண்றதுக்காக வைக்கத்துல மகாதேவர் எழுந்தருளி அவ ரெண்டு பேருமே வரவாளுக்கு சமாராதனை. சுவாமி அன்னைக்கு இங்க வைக்கத்தஷ்டமி அன்னைக்கு காலையில நாலுல இருந்து எட்டு வரைக்கும் அவருக்கு நைவேத்தியம் கிடையாது. பக்தாலாம் வர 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 அன்னப்பிரசாதம் கொடுத்துட்டே இருப்பா. எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு சன்னதியை திறந்தா சுவாமி மேல சூரியனுடைய ஒளிக்கதிர் பட்டிருக்கோம். சுவாமி சாப்பிட்டிருப்பார், எல்லாருக்கும் சந்தோஷம் அடைஞ்சிருப்பார். இந்த க்ஷேத்திரத்துல இன்னொரு விசேஷம், ராக்காலம் ஆறத்துக்கு முன்னாடி நாலு வாசல்ல போய் கதவு தட்டுவா, யாராவது பசியோட இருக்கேலா அப்படின்னு. எல்லா உயிர்களிலும் பகவான் இருக்கான், யாரும் பட்டினி கிடக்கப்படாது. அதனால இது அன்னக்ஷேத்திரம். அப்பேற்பட்ட உசத்தியான சிவாலயம். மூணு சிவாலயத்துக்கும் சேர்த்துதான் ஒரு ஸ்தல புராணம். அதனால சுவாமி அழகா தரிசனம் பண்ணலாம். வியாக்கிரபாதர் தபஸ் பண்ண புண்ணிய பூமி இது. சிதம்பரமா அவருக்கு காட்சி கொடுத்திருக்கார். இந்த க்ஷேத்திரத்துல நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி தரக்கூடியவர். அழகா இருப்பார் இங்க சிவலிங்கம். இதற்கு அடுத்தது ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்த சிவலிங்கம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். பார்க்க பார்க்க அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு சிவக்ஷேத்திரம். ஒரு நாள்ல தரிசித்து இன்புற்று அருள் பெறக்கூடிய சிவக்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய வைக்கத்து மகாதேவர்ல இருந்து ஆரம்பிப்போம். சுவாமியுடைய அனுகிரகம். ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.